வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த மக்களவைத் தேர்தலில் கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுவாரா அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஹாட் டாப்பிக்காக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் அண்ணாமலை அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்குற போதும் இந்த கேள்வி அவர் நோக்கி கேட்கப்படுது. சார் நீங்கள் நிற்கிறீங்களா அப்படின்னு கேட்கப்படுது. அதே மாதிரி அரசியல் அரங்கிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக நிற்கணும் அப்படின்னு ஒரு சாராரும், இல்லை இல்லை அவருடைய இலக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பேரவை தேர்தல் தான், அங்கே தான் வந்து அவர் நிற்கணும் அப்படின்னு ஒரு சாராரும் இந்த மாதிரி தொடர்ந்து பேசிகிட்டே இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாரு? இல்லைங்க என்னுடைய முடிவு எதுவுமே இல்லை, கட்சி நிற்க சொன்னால் நான் நிற்பேன் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்தாக இருக்குது. கட்சியில் சிலர்கிட்ட பேசுகிற போது ஆமாம் கட்சியில் வந்து அவரை நிற்க சொல்கிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் அது எந்தளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் பர்சனலாக என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை இந்த தேர்தலில் போட்டியிடணுமான்னு கேட்டால் என்னுடைய முதல் பதில் வந்து இல்லை, கூடாது அப்படிங்கிறதா தான் இருந்தது. அதற்கு எனக்கான காரணங்கள் இருந்தது. முதல் விஷயம், இந்த 2024 மக்களவை தேர்தலுக்காக ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் கடுமையாக உழைச்சிருக்கார். என் மண் என் மக்கள் அந்த யாத்திரை வந்து 234 தொகுதிக்கும் போயிருக்காரு. 234 தொகுதியிலையும் மோடி அப்படிங்கிற பேரை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. பாஜக என்கிற கட்சியை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. தாமரை என்கிற சின்னத்தை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. கூடவே 10 ஆண்டுகள் பாஜக ஆட்சியினுடைய சாதனை திட்டங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து வாக்குகளாக அறுவடையாகிற நேரம் தான் இந்த தேர்தல். தமிழக அரசியல் களமும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கான ஒரு முக்கியத்துவம் இங்கே கிடச்சிருக்கு. இந்த தேர்தலே வந்து பார்த்திங்கன்னா பாஜக சென்ட்ரிக் எலெக்ஷன் தான், மோடி சென்ட்ரிக் எலெக்ஷன் தான். ஸோ அப்படி இருக்கிறம்போது இன்னொரு பக்கம் வந்து கூட்டணியும் வந்து பாஜகவுக்கு சாதகமாக இருக்குது. தமிழகத்தில் இப்போ பாஜக தலைமையில் தான் இந்த கூட்டணியே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ அப்போ பாஜக தான் அதிகமான இடத்துல போட்டியிட போகிறாங்க. அப்படி போட்டியிடும்போது அவங்க எல்லாருக்கும் போய் பிரச்சாரம் பண்ண வேண்டிய கடமை திரு அண்ணாமலை அவர்களுக்கு இருக்குது. அவங்க மட்டும் இல்லை, கூட்டணி கட்சி தலைவர்களும் அண்ணாமலை வரணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஸோ அப்படி இருக்கிறம்போது 40 தொகுதிக்கும் அண்ணாமலை அவர்கள் போக வேண்டிய தேவை இருக்கிறம்போது அவர் கோயம்புத்தூரில் நின்னார் அப்படின்னா இது வந்து அவருடைய பிரச்சாரத்தை கடுமையாக பாதிக்கும். அதுவும் வந்து நம்மளுக்கு மக்களவை தேர்தலுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான நேரம் தான் இருக்குது. அப்படி இருக்கிறம்போது இந்த ரிஸ்க்கை வந்து பாஜக எடுக்கணுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் கேள்வி. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி அண்ணாமலை அவர்கள் தான் முதல் எதிரி. இந்த திராவிட கட்சிகளுடைய 50 ஆண்டு கால கூட்டு சதி என்ன அப்படின்னா தங்களுக்கு எதிராக மூன்றாவது சக்தின்னு ஒருத்தர் யாருமே வளரக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்க இரண்டு பேருடைய கூட்டு சதி. இந்த விஷயத்தில் மட்டும் இவங்க ரெண்டு பேருமே ஒற்றுமையாக செயல்படுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறம்போது இந்த 2024 தேர்தலில் கோயம்புத்தூரில் அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்டார் அப்படின்னா அண்ணாமலையை எப்படியாவது தோற்கடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் இவங்க ரெண்டு பேருமே சேருவாங்க. ப்ளஸ் அதற்கான கடுமையான வேலை பார்ப்பாங்க.
சரி, ஓகே, அவங்க வேலை பார்த்தாலுமே அண்ணாமலை அவர்களுக்கு களத்தில் வந்து ஆதரவு இருக்குது, அவரால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நிறைய பேருக்கு இருக்கலாம். ஆனால் திராவிட கட்சிகள் என்ன நினைக்கும்? 2026 கண்டிப்பாக பாஜக தலைமையில் வந்து கூட்டணி வைப்பாங்க, ப்ளஸ் வந்து 2026 நாங்கள் ஆட்சியே அமைப்போம்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பேசிகிட்டு இருக்காரு. முதல்வர் வேட்பாளருங்கிறது அண்ணாமலைக்கு தான், அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படிங்கிற போது இந்த தேர்தலில் அண்ணாமலையை தோற்கடிச்சோம் அப்படின்னா அடுத்த 2 வருடத்துக்கு எப்படிப்பட்ட அரசியல் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த திராவிட கட்சிகள் யோசிப்பாங்க. அப்போது இந்த தேர்தலில் வந்து அண்ணாமலை அவர்களை தோற்கடிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு பின்னடைவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஏன்னா இதை வச்சே வந்து அவங்க ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுவாங்க. பாஜக நீங்கள் என்னதான் அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொன்னாலுமே மக்கள் வந்து அண்ணாமலை ஏற்றுக்கல, மக்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, எங்களை தான் ஜெயிக்க வச்சுருக்காங்க அப்படிங்கிற அந்த நெரேட்டிவை கொண்டு போவாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். ப்ளஸ் 2021 சட்டப்பேரவை தேர்தலில் அவர் தோற்றுருக்காரு, 2024 தேர்தல்லையும் அவர் தோத்தார் அப்படின்னா அது வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பயம். மூன்றாவதாக, ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் ஜெயிக்கிறாரு அப்படின்னா வெறும் எம்பியாக மட்டும் அண்ணாமலையை வச்சிருக்கவே முடியாது. நான் கட்சி வட்டாரத்தில் பேசுகிற போது என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை இல்லைங்க, அவரை ஜெயிக்க வச்சு மத்தியில் மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கறதுக்காகத்தான் மோடி அவர்கள் ஆசைப்படுறாரு, நேரடியாக மோடி அவர்களே வந்து அண்ணாமலை நிற்கணும் விரும்புகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுவும் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இது நடந்திருக்கக்கூடிய சாத்தியம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறது. அப்போ தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஜெயிச்சு எம்பி ஆகிட்டார், ஒரு முக்கியமான மத்திய அமைச்சர் பொறுப்பே கொடுக்கப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை சிறப்பாக செயல்படக்கூடிய எல்லா தகுதியும் அவருக்கு இருக்குது அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் தெரியும். அப்படி அவர் மத்திய அமைச்சர் ஆகிட்டார் அப்படின்னா இங்கே தமிழக பாஜக தலைவராக அவர் தொடர்வாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்படி தொடர முடியும் அப்படிங்கிறது தான் நிறைய பேர் சொன்னாங்க. நான் முதல்ல நினச்சேன் ஒருத்தருக்கு ஒரு பதவி அப்படிங்கிறதுனால அவர் மத்திய அமைச்சர் ஆகிட்டார் அப்படின்னா இங்கே வந்து பாஜக தலைவராக தொடர முடியாது அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அப்படி இல்லை. ஏற்கனவே வந்து வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் எம்எல்ஏவாகவும் இருக்காங்க, ப்ளஸ் தேசிய மகளிர் அணியோட தலைவியாகவும் இருக்காங்க. அதனால் அது ஒரு பெரிய சிக்கல் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதை கூட ஒத்துக்கலாம். ஆனால் இங்கே தினம் தினம் திமுகவை எதிர்க்கக்கூடிய செயல்பாடுகள், ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ் வந்து அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அவர் மத்திய அமைச்சரானதுக்கு அப்புறமா இந்த ஒரு வெற்றிடம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பயம். இந்த ஆக்டிவாக திமுகவை எதிர்க்கக்கூடிய அந்த பாலிடிக்ஸை வந்து அண்ணாமலை அவர்கள் குறைச்சாரு அப்படின்னா இப்போ பாஜகவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி அது வந்து தேங்கி போயிடுமோ, அது வந்து நின்று போயிடுமோ அப்படிங்கிறது தான் என்னுடைய பயம். ஸோ இந்த சில காரணங்களால் தான் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவர்கள் இந்த தேர்தலில் நிற்கக்கூடாது, அவருடைய இலக்கு 2026 சட்டப்பேரவை தேர்தலாக மட்டும்தான் இருக்கணும், அதுதான் வந்து சரியானதும் கூட அப்படின்னு நான் நினச்சேன்.
அதுவே இன்னொரு பக்கம் யோசித்து பார்த்தோம்னா, அவர் நின்று ஜெயிக்கிறாரு, ஜெயிச்சு எம்பி ஆகிறாரு, எம்பி ஆனதுக்கப்புறமா மத்திய அமைச்சர் ஆகிறாரு. மத்திய அமைச்சராக வந்து ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க, அந்த பொறுப்புலேயும் வந்து சிறப்பாக செயல்படுறாரு அப்படின்னா அது வந்து அவருக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ். ப்ளஸ் மத்திய அமைச்சரானாலுமே இரண்டு பொறுப்புகளையும் நிர்வகிக்கக்கூடிய தகுதியும் திறமையும் உழைப்பும் அண்ணாமலை அவர்கள்ட்ட இருக்குது. இது எல்லாத்தையும் விடவும் மிக முக்கியமான விஷயம் நான் யோசித்தேன். அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சரானதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசியல்வாதிகள் அவரை மதிச்சே ஆகணும். இன்றைக்கி என்ன நடந்துகிட்ருக்கு, அண்ணாமலை அவர்களை நாங்கள் வந்து மதிக்கவே மாட்டோம், அவரை வந்து எவ்வளோ கீழ்த்தரமாக பேசுகிறது, அவரை வந்து கிண்டல் பண்ணுறது, அவரை வந்து அப்யூஸ் பண்ணுறது, அவருடைய ஃபேமிலி அப்யூஸ் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே இவங்க பண்ணிகிட்டே இருக்காங்க. அது வந்து தெரிஞ்ச விஷயம்தான். திராவிட கட்சிகளுடைய அரசியல் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். 50 ஆண்டுகளாக அதற்கான சாட்சியாக இங்கே நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதற்கு வந்து அண்ணாமலை மட்டும் விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் அவர் வந்து மத்திய அமைச்சராக ஆகிட்டார், ஒரு கேபினெட் மினிஸ்டராக ஆகிட்டார் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த பார்வை வந்து கண்டிப்பாக மாறும். ப்ளஸ் அவரை வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாரும் வந்து பேசித்தான் ஆகணும், அவரை பற்றி பேசி தான் ஆகணும், அவர்கிட்ட பேசி தான் ஆகணும். தமிழக அரசோட நேருக்கு நேராக உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா நேரடியாக மத்திய அரசுக்கும் தமிழகத்துக்கும் ஒரு இணைப்பு பாலமாக அண்ணாமலை அவர்களால் செயல்பட முடியும் அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு காரணத்துக்காக அண்ணாமலை அவர்கள் தேர்தலில் போட்டியிடுறத நான் வரவேற்கலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருக்கேன். பட் எது எப்படி இருந்தாலுமே இந்த வேட்பாளர் பட்டியல்லாம் வந்ததுக்கப்புறமா தான் நம்மளுக்கு தெரியும் உண்மையிலேயே அண்ணாமலை அவர்கள் போட்டியிட போகிறாரா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே. அந்த முடிவு என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுட்டு நம்ம மீண்டும் பேசுவோம். நன்றி.